வணக்கம் சொந்தங்களே, இது அமெரிக்காவிலிருந்து முருகன். இன்னைக்கு அருணகிரிநாதர் நமக்கு ஒரு உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு டாக்டரை நமக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அவர் யாருன்னு பார்க்கலாமா? அவர் வேறு யாரும் கிடையாது, நம்ம முருக கடவுள் முருகன். வந்து பிறவிகளெல்லாம் இல்லாமல் பண்ணுறது இருக்கட்டும், அது நம்ம இறந்ததுக்கப்புறம் அடுத்த பிறவி எடுக்கும்போது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பிறவியிலேயே நமக்கு இருக்கிற நோய்களெல்லாம் தீர்க்கிறதுக்கு யார்கிட்ட போக அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து ஒரு அஞ்சு ஆறு விதமான பாடல்களில் நமக்கு மனிதர்களுக்கு வர வேண்டிய நோய்கள் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அதை எப்படி நீக்கிறதுன்னு ரொம்ப சுலபமாக சொல்லிட்டு போயிருக்கார். அவரே சொல்கிறாரு, ஏன்ப்பா வெளியே போய் இன்னொரு டாக்டர்கிட்ட போயிட்டு வைத்தியர்கிட்ட போயிட்டு காசை கொடுத்து காசெல்லாம் செலவழிக்கிற, இருக்கிற இடத்துல இரு, நானே உன்னை சரி பண்ணுறேன்னு முருகனே வந்து நம்மளை சரி பண்ணிடுவாரான் எல்லாத்தையும். பார்த்தீங்களா எவ்வளோ சுலபமான வழின்னு. அந்த மருந்து மாத்திரையோட சைடு எஃபெக்ட், அதோடைய பக்க விளைவுகள்லாம் என்ன நமக்கு தெரியாதே. எந்த பக்க விளைவுகளும் இல்லாத முருகன்கிட்ட போயிட்டு நம்ம உடம்பை ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்கும்போது அதை நம்ம ஈஸியாக செஞ்சுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு? நம்ம உடம்புல இருக்கிற எல்லா விதமான பிணிகளுக்கும் வேறு வேறு காலங்களில் என்னென்ன பாடல்கள் பாடுங்கன்னு அருணகிரிநாதர் பாடிட்டு போயிருக்கார். அதெல்லாம் எல்லா விதமான பிணிகளும் போகிறதுக்குன்னு ஒரு வார்த்தையை போட்டு ஒரு பாடல் பாடியிருக்காரு. அந்த பாடலை இன்றைக்கி நம்ம ரொம்ப விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் மற்ற பாடல்களை நேரம் கிடைக்கும் போது பிற பதிவுகளில் பார்க்கலாம். இன்றைக்கி முதல் பாடலை பார்க்கலாமா? இந்த பாடல் எப்படி, அது நம்ம உடல் பிணிகளெல்லாம் எப்படி நீக்கிறது அப்படின்னு நம்ம ரொம்ப விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு உள்ளே போய்ட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் போய் சொல்லுங்கள். உங்களுக்கு விருப்பு வெறுப்புகள் எல்லாத்தையும் கீழே போயிட்டு கமெண்ட்டில் போடுங்க. வேறு ஏதாவது இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயங்களோ இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு புரியலை முருகன் சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் தயவு செஞ்சு அந்த கேள்விகளை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் நேரம் இருக்கும்போது நம்ம அவருக்கு பதில் கொடுக்குறேன். நம்ம ஒரு பதிவுகள் போடலாம். நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம். முருகனுக்கு ஏன் ரெண்டு மனைவி இருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். முருகனுக்கு ஆறு படை வீடு சம்மந்தமாக ஏதாவது ஒரு கேள்வி கேட்கலாம். எது வேணாலும் கேளுங்க. கந்தர் சஷ்டி கவசம் நமக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் தினமும் கூட பாராயணம் பண்ணுவீங்க. மனப்பாடமாக சொல்லக்கூடியவங்க பல பேர் இருக்கீங்க. அதில் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். கந்த சஷ்டி கவசத்தை எழுதினவர் பாலதேவராயன். நம்ம வந்து ஒரு தனி பதிவு கந்த சஷ்டி கவசத்தில் நிறைய பேர்த்துக்கு அர்த்தம் தெரியலன்னு நிறைய அங்கங்கே கேட்டாங்க. நான் ஒரு விளக்கமான பதிவுகள் போடுறேன். வரிக்கு வரி வந்து என்ன அர்த்தம்னு போடுறேன், நம்ம தனியாக பார்க்கலாம்.
பட் அதுக்கு முன்னாடி சும்மா ஒரு நாலு லைன் சொல்கிறேன் கேளுங்களேன். கடிவிட விஷங்கள் கடித்தூயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விப்பிருதி பக்கப்பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்து அரணை பருவரை யாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாது ஓட நீ எனக்கு அருள்வாய் அப்படின்னு பாலன் தேவராயர் வந்து முருகன்ட்ட சொல்லி, ஏ இந்த அந்த மாதிரி நோ நோய்களெல்லாம் எனக்கு வராமல் கொஞ்சம் காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்றதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு முன்னாடி ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அருணகிரிநாதர் வந்து அவரை விட பெரிய ஆள், அவர் பெரிய லிஸ்ட்டை போட்டார். ஏன்னா பாலன் தேவராயன் வந்து ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் வாழ்ந்தவர். இவர் வந்து முருகனை கனவுல தான் பார்த்துருக்காரு. ஆனால் அருணகிரிநாதர் வந்து முருகனை நேரிலே பார்த்தவர், மக்களுக்கு முன்னாடி காமிச்சவர். அப்போ அவர் சொன்னால் சரியாக தானே இருக்கும். அவர் சொல்லிட்டு போன பாடலை இன்னைக்கு பார்க்கலாம். ஆனால் எல்லாருமே வந்து முருக பக்தர்கள் எல்லாருமே வந்து முருகனை வந்து ஒரு டாக்டராக நினச்சிக்கிட்டு, மருத்துவராக நினச்சிக்கிட்டு, ஏப்பா என்னை சரி பண்ணியிருப்பா, ஏப்பா என்னை சரி பண்ணியிருப்பா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பெரியவங்க வந்து உண்மை இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டாங்க இல்லையா? அவங்க சொன்னாங்கன்னா அப்போ முருகன் பல பேரை சரி பண்ணியிருக்கார். நமக்கு தெரிஞ்சு அருணகிரிநாதரோட நாக்கில் எழுதி ஒன்றுமே தெரியாத ஒருத்தரை, நான் பெரிய ஆள் கிடையாதுப்பா, எனக்கு தமிழில் வந்து அந்த அளவுக்கு பாண்டித்யம் இல்லைன்னு சொன்னவரை வந்து அவரை நினச்ச ஒரு பதினாறாயிரம் பாடல்களை பாட வச்ச அந்த முருகன் நமக்கு அருளாமலாக போயிடுவார். ம் ஸோ நம்பிக்கையோடு அவர் பாடின பாடல்களை பார்க்கலாம் நம்ம. இதுதான் பாடல். இருமலு ரோக முயலகன் வாத மெரி குண நாசி விடமேனி ரிலவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிறீலை எரி குலை சூளை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறு மெனை நலியாத படியுனைத்தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதி தாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால பைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதிலுளை முகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவி நடுவினில் வேறு தனிமலை மேவு பெருமாளே. இதுதான். இதை நான் பதம் பிரித்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எழுதணுன்னா எழுதி வச்சுக்கோங்க, படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ம் பதம் பிரித்து பார்க்கலாமா? இருமல், உரோகம், முயலகன், வாதம், எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிறு ஈலை எரிகுலை சூளை பெருவலி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படி உனது தாள்கள் அருள்வாயே.
வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வைரவர் ஆட வடிசூடர் வேலை விடுவோனே. தரு நிழல் மீதில் உரை முகிழ் ஊர்தி தரு திரு மாதின் மணவாளா சலம் இடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே அப்படிங்கிறது இந்த பாடல். இது நம்ம வர வரிக்கு வரி நம்ம படித்து உங்களுக்கு நான் அர்த்தம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து மேலோட்டமாக இது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, முதல்ல வந்து முருகனை பற்றி கொஞ்சம் பாராட்டுறாரு. இப்படிப்பட்ட முருகா அப்படின்னு ஒரு சிறப்பாக வந்து பேசுகிறாரு. பேசிட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி நோ நோய்களை பற்றி மிக இதுவாக அந்த நோய்களை பற்றி ரொம்ப விளக்கமாக சொல்லிட்டு இந்த நோய்களெல்லாம் எனக்கு வராமல் எனக்கு அருள் செய்யுன்னு சொல்கிறார். இந்த பாடல் பாருங்கள், தீராத இருமலை வச்சு ஆரம்பிக்கிறார். அதாவது இப்போ புதிய வைரஸ் வந்துச்சுல நமக்கு எல்லாத்துக்கும் வந்து கொரோனான்னு இவ்வளோ நாளாக எல்லாத்தையும் போட்டு தாக்குச்சு. அந்த வைரஸ் கூட பாருங்கள் இருமலில் தான் ஆரம்பிச்சது. தொண்டை வறட்சி, இருமல், சளி அதெல்லாம் உண்டாகி அதுக்கப்புறம் ஒரு பெரிய டிச இதில் கொண்டு போய் நோயில் கொண்டு போய் விட்டது. அந்த நேரத்தில் கூட நம்மளுக்கெல்லாம் அந்த பாடல்கள் நம்ம பாடி இருந்துருக்கலாம், நமக்கு நிறைய பேத்துக்கு தெரியாமல் போயிடுச்சு. ம் அப்போ அந்த இருமல்லேருந்து ஆரம்பித்து அதுதான் ஆரம்பம் அப்படின்னு அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வர்றாரு. முருகா, உன் கூட போர் போர் செய்கிறதுக்கு சண்டை போடுறதுக்கு வந்தாங்க ஒரு கோடி பேர், ஒரு கோடி பே அப்படிங்கிற மாதிரி ஒரு கோடி பேருக்கு மேலே வந்தாங்க அசுரர்கள், அரக்கர்கள். இவங்க எல்லாத்தையும் வந்து கொன்ன நீ மாலவும் அவங்கள கொன்னது மாதிரி. அப்புறம் ரொம்ப இசைக்கருவிகளெல்லாம் மீட்டிக்கிட்டு பாடி வருகின்ற ஒப்பற்ற காலபைரவர் அப்படின்னா பைரவர், காலபைரவர் சிவனுடைய இன்னொரு ரூபம் காலபைரவர். அவர் நடனம் புரிகிற மாதிரி அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு போர்க்களத்து காட்சிகளை சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு கூரிய ஒளி மிகுந்த நல்ல வந்து ஒரு வெளிச்சமாக வெளிச்சம் தரக்கூடிய ஒரு கூரிய ஷார்ப்பான ஒரு ஒளி மிகுந்த வேலாயுதத்தை அந்த இடத்துல விட்டு அந்த ஒரு கோடி பேர் அசுரர்களை நீ கொன்னவனே, அதை பார்த்து காலபைரவரே சந்தோஷமாக வந்து நடனம் புரிஞ்சார் அந்த இடத்துல. அப்படிப்பட்ட இருந்த முருகா, இந்த கற்பக மரம், கற்பக மரம்னா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில, தேவலோகத்தில் இருக்கிற மரம் அப்படின்னு நம்ம புராண கதைகளில் இருக்குது. அந்த கற்பக மரத்துக்கிட்ட போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்டீங்க அப்படின்னா அந்த மரத்தை கொடுத்துரும். அந்த மரம் வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அதாவது எனக்கு ஒரு வீடு வேணும்னு கேட்டால் வீடு கொடுத்துரும், கார் வேணும்னு கேட்டால் கார் கொடுத்துரும். இதை வந்து அங்கே அந்த கற்பக மரம்னு தேவலோகத்தில் இருக்குது. அந்த மரம் வந்து யாருக்கு சொந்தம்னா தேவேந்திரனுக்கு சொந்தம். ஏன்னா இந்திரலோகத்துக்கு தலைவன் வந்து தேவேந்திரன் அப்படின்னு நம்ம ஒரு புராண கதை. அப்போ அந்த நிழலில் உட்காந்துரு இருக்கானே தேவேந்திரன், அந்த தேவானையோட அந்த தேவேந்திரனுடைய பொண்ணு தான் வந்து தெய்வயானை. அந்த தேவயானையை கல்யாணம் பண்ணியிருக்க முருகா அவருடைய கணவரே, கடலுக்கு நடுவில் கடலுக்கு நடுவில் இருக்கிறதுக்கு பேர் வந்து பேர் பூதளம் அப்படின்னு பேர். அதுக்கு இடையில இருக்கிற திருத்தணியம்பதியில் அப்படின்னா கடலால் சூழப்பட்ட அந்த பூமி, அதுக்கு நடுவில் சுற்றி வர கடல், இதுக்கு நடுவில் பூதளம் அப்படின்னா அந்த கடலுக்கு நடுவில் இருக்க இடம் அப்படின்னா இந்த உலகம். இந்த உலகத்துக்கு நடுவில் இருக்கிறது திருத்தணிகையாம். திருத்தணிகை மலையில் இருக்கிற பெருமாளே, அப்படின்னு முருகனை பாராட்டிட்டு அடுத்து வந்து வரிசையாக வந்து ஒரு லிஸ்ட்டு போகிறாரு. இந்தந்த நாய் இந்தந்த நோய்களெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இருமல், முயலகன், வாத நோய், வெப்பு நோய், மூக்கு சம்மந்தமாக நீரிழிவு, தலைவலி, சோகை, அப்புறம் இதோடு சேர்த்து பெருவயிறு, ஈழ, குலையரிச்சல், பெருநோய், அப்புறம் என்னென்ன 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 இருக்கோ இது எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பா அப்படிங்கிறதான் அந்த பாட்டலோடைய இந்த பாட்டோடைய மேலான பொழிப்புரை, அதாவது மிக சுருக்கமான பொழிப்புரை. இப்போ நம்ம ரொம்ப விரிவாக அதை பார்க்கலாமா என்னன்னு. இந்த திருப்புகழை நீங்கள் ஒரு சிந்தனை இல்லாமல், அதாவது நம்ம வந்து பாலன் தேவராயன் வந்து நம்ம கந்தசஷ்டி கவசத்தில் ஒரு நாள் முப்பத்தாறு முறை ஓதியே அப்படின்னு ஜெபித்து உகந்த நீர் கொண்டு அப்படின்னு சொல்கிறாரே, அது மாதிரி மனசில் எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் ஒருமித்த மனத்தோட இதை நீங்கள் ஓதி எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்புறம் இப்போ படிக்கலாம். இதை ஒரு மந்திரம் மாதிரி செபிச்சுக்கிட்டீங்கன்னா இதுவே உங்களுக்கு இருக்கிற பலவிதமான நோய்களை சரி பண்ணிடும் அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து அந்த பாடலை நம்மளுக்கு அருளியிருக்கார். அதாவது எந்த பாடலுமே அது என்ன அர்த்தத்துக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லாமலே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சுற்றி வந்து முணமுணக்கும் சொல்லு மந்திரம் ஏதாடா அப்படின்னு நம்ம சித்தர்கள் பாடிட்டு போனது மாதிரி சும்மா முண முண முணமுன்னு எதையாவது அர்த்தமே தெரியாமல் பேசிக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு பலன் கிடையாது. அப்போ நம்ம என்ன பாட்டு படிக்கணும்னாலும் அதோடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ தான் ஒரு அர்த்தம் தெரிஞ்சாதான் நீங்கள் உள்ளுணர்வோட மனசார வந்து அதை நீங்கள் படிக்க முடியும். இல்லைன்னா உங்கள் வாய் தான் வந்து அதை அந்த மந்திரம் மாதிரி மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுக்கிட்டு இருக்குமே ஒழிய அது என்ன சொல்கிறோம் எதுக்காக சொல்கிறோம்னு உங்களால் உணரவே முடியாது. அப்போ நீங்கள் வந்து ஒன்றிணைய முடியாது. இப்போ பாருங்கள், உங்கள் வீட்டில் வந்து ஒரு டேப் ரெக்கார்டரில் ஒரு கந்த சஷ்டி கவசம் பாடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருக்கும், துதி போருக்க வழி வினைப்போம் துன்பமோம்னு. நீங்கள் அந்த பக்கம் அடுப்படியில் ஏதாவது விளைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க, யாராவது ஃபோன் பண்ணுவாங்க எடுத்துக்கிட்டு இருப்பீங்க, வீட்டில் யாராவது ஏதாவது கேட்பாங்க அதை எடுத்து கொடுத்துருப்பீங்க, உங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்குங்க அப்படின்னு. அப்போ உங்கள் மனசு ஒரு நிலையில் இருக்காது, சும்மா அந்த பக்கம் காதில் உங்களுக்கு விழுந்துக்கிட்டு இருக்கும், நீங்கள் பாட்டுக்கு வேறு வேலையில் இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் பலன் கிடையாது. அதனால் உடம்பு சரி பண்ணணும், சரி சரியாகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இதை உட்காந்து என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கிட்டு முழு மனசோடு ஒன்றி படிச்சிங்க அப்படின்னா அபரிதமான பலன்களை தரக்கூடிய ஒரு பெரிய மந்திரம். இதை மந்திரம்னே சொல்லலாம். அருணகிரிநாதருடைய பாடல்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு மந்திரங்கள் தான். ஏன்னா மந்திர க மந்திரங்களை சொல்லி சாமியை வர வைக்கிறது வேற, யாகம் பண்ணி அதெல்லாம் பண்ணி வேற. இவர் வந்து சும்மா பாடல்களே வந்து சாமியை நேராக முருகனை வந்து நேர நேரம் கூட்டிகிட்டு வந்தவர். அதனால் இவ்வளோ பெரிய அறிஞர் ஒரு சொல்கிறது வந்து அது கட்டாயம் பலிக்கும் இல்லையா? யாரையும் யாரையும் வாயில் விழுகாத, அதை அப்படியே பழிச்சிட போகுதுன்னு சொல்கிறோம். நம்ம சாதாரண மக்கள் அவங்களே வந்து அடுத்தவன் வாயில் விழுகாத பழிச்சிருவோம் போது இவ்வளோ பெரிய ஒரு மகான் அவர் சொல்கிறது வந்து அவர் பழிக்காமலா போயிடும். பல பேர் வந்து இதை படித்து படித்து நிறைய மிராக்கல்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதிசயங்கள் நடந்திருக்கு. நம்பிக்கை தானே வாழ்க்கையே. இன்றைக்கி நம்ம வந்து அன்றைக்கி பெட்டில் படுக்க போகிறோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நாளைக்கு காலையில் இந்த பெட்லேருந்து நம்ம எந்திரிப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு நிம்மதியாக தூக்கம் வருது. இன்றைக்கி படுக்க போகும்போது யாருக்காவது ஐயோ இன்றைக்கி நம்ம செத்து போயிடுவோமோ அப்படின்னு நான் யாராவது நினச்சிங்கன்னா யாராவது தூங்க போவாங்களா? யாரும் தூங்க மாட்டாங்கல்ல. அது மாதிரி தாங்க நம்பிக்கைங்கிறத தான் நம்ம வாழ்க்கை ஓடுறதே நம்பிக்கையில் தான். ம் நம்ம ஒரு கோயிலில் போய் ஒரு மொட்டை அடிக்கிறோம். மொட்டை அடிச்சுட்டு முருகன் மேலே நம்பிக்கை இருக்குது, அவருக்காக முடி கொடுக்குறோம், எல்லாமே உண்மைங்கிறத விட நாளைக்கு இந்த முடி வளர்ந்துரும், இல்லை நம்ம ஒரு வேண்டுதல் பண்ணியிருக்கோம், அந்த வேண்டுதலை வந்து இந்த மொட்டையை எடுத்தால் நம்மளுக்கு அது நிறைவேறும் இப்படின்னு நம்ம நம்பிக்கையினால தானே நம்ம எல்லாமே நேர்த்திக்கடன் செய்கிறோம், மற்ற எல்லாமே செய்கிறோம். நம்பிக்கை இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. அதனால் நம்பிக்கையோடு இது என்ன அர்த்தம்னு இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாடல்களை பாடுங்க. உலகமே நல்லா இருக்கட்டும். இப்போ இந்த நோய் அப்படின்னு ஒரு ஒன்று மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா இதை விட எதுவுமே பெருசாக தெரியாதுங்க. இங்கே எழுத்தாளர் சுஜாதான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் புக்கில் இருக்கார். அவர் சொல்கிறாரு, பத்து வயசு அஞ்சு வயசு இருக்கும்போது எனக்கு வந்து விளையாட்டு பொருட்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பத்து வயசு இருக்கும்போது இப்போ அந்த பயலு கூட சேர்ந்து, ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து வெளியே விளையாடுறது, தெருவில் விளையாடுறது எனக்கு பிடிச்சிருந்தது. பதினஞ்சு வயசு இருக்கும்போது படிக்கிறது அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்புறம் ஒரு பதினெட்டு வயசு ஆகும்போது எனக்கு இந்த காலேஜில் கிடைக்கணும், படித்து முடித்ததுக்கப்புறம் இந்த கம்பெனியில் வேலை கிடைக்கணும், அப்புறம் நல்ல பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணணும், இப்படி ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு அவர் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காரு அந்தந்த வயசில். அப்போ சொத்து வேணும், சுகம் வேணும், கார் வாங்கணும், ஊர் சுற்றணும், உலகம் சுற்றணும், இப்படி ஒவ்வொன்றா நினச்சிக்கிட்டே வந்துட்டு கடைசி நேரத்தில் அவருக்கு ஒரு அறுபது எழுபது வயசு ஆனதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, இது கொஞ்சம் சிரிக்கிறது மாதிரி இருந்தால் கூட அதுதான் உண்மை. இன்று காலையில் நான் எழுந்தவுடன் பாத்ரூமுக்கு சென்றால் கலகல என்று மலம் போவதே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தருகிறதுங்கிறார். உண்மைதானே? ஆ ஒரு ஒன்றுக்கு ரெண்டுக்கு நம்மளுக்கு நம்ம நம்ம எந்திரிச்சு நம்மளாக போய் ஒரு பாத்ரூமுக்கு போயிட்டு போய் வர்ற அளவுக்கு ஒரு உடம்புல தெம்பு இருந்தாலே பெருசு அப்படின்னு இருக்கிற ஒரு மனசில் ஒரு வயசான காலத்தில் வந்து நம்மளுக்கு என்ன வேணும்? அப்போ நமக்கு நோயற்ற வாழ்வு தானே குறைவற்ற செல்வம். அந்த நேரத்தில் வந்து கோடிக்கணக்காக நம்மகிட்ட காசு இருக்குது, நமக்கு ஒரு சுகர் இருக்குது, ஒரு நீரிழிவு நோய் இருக்குது, ஸ்வீட் சாப்பிடக்கூடாதும்மா, அந்தந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது, பசி அடக்கக்கூடாது, சுகர் ஏறி போயிரும்மா. ஒரு நல்லா இருக்குங்க, எல்லாமே இருக்குது, எல்லா சொத்து சுகம் இருக்குது, மூட்டு வலி வந்துருச்சுங்க, வாதம் பயங்கரமாக வந்துருச்சு, எந்திரிக்க முடியாது, நிற்க முடியாது. அப்போ என்ன அதில் பலன்? நம்ம வந்து இவ்வளோ சொத்து சுகம் எல்லாம் வச்சுருந்த என்ன பலன்? அதே மாதிரி நீங்கள் வந்து சொந்தம் சொத்து பேரன் பேத்தி மகன் மகன் இந்த மாதிரி ஒரு சுற்றார் உறவினர்கள் நீங்கள் யாரை வேணாலும் ரெண்டு போகிறாங்களே, எவ்வளோ பேர் நம்ம கூட இருந்தாலும் நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லை, நமக்கு ஒரு நோய் அப்படின்னா வந்து ஒரு சந்தோஷமாக இருக்க முடியுமா நம்மளால்? ஒன்றும் இல்லை, ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, அந்த காய்ச்சலப்போ ஒரு நிம்மதியாக எல்லாம் ஒரு வீட்டை நாலு பேர் படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்மளால் ஒரு படம் பார்க்க முடியுமா? நம்ம ஏன்னா தெரிஞ்சதே எடுத்துக்கிறோமே. இந்த கொரோனா வந்து நம்மளை ஒரு ஆட்டை ஆட்டிட்டு போயிடுச்சே. இந்த கொரோனா வந்திருக்கும் போது உங்களுக்கு சாப்பிட முடியல, ஒரு டேஸ்ட்டு தெரியல, இது தெரியல, ஒரு நோயின்னு ஒருத்தன் ஒன்று வந்ததுன்னா ஐயோ பொழைச்சா போதும்டா அப்படின்லாம் ஆகிப்போச்சு நமக்கு. அப்போ இந்த பாடல்களை வந்து நோய் இருக்கவன் தானே பாடணும், நமக்கு எதுக்கு அப்படின்னுலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதாவது வருமுன் காப்பது வந்து வந்தபின் காப்பதை விட சிறந்தது இல்லையா? அதனால் இந்த பாடல்களை நல்ல விதமாக இருக்கும்போதே, நீங்கள் உங்கள் உடம்பு நல்லா இருக்கும்போதே பாடி பழகுங்களே, நல்லது தானே. நோய் வராமல் இருக்கிறது வந்து வந்து சரி பண்ணுறதை விட நல்லது தானே. முருகன் நம்ம எல்லாத்தையும் நல்லபடியாகவே வச்சுருக்கட்டுமே, நம்ம ஏன் வந்து நமக்கு ஒரு நோய் வந்து அதுக்கப்புறம் அந்த பாடல்களை பாடி நம்ம நோயை சரி பண்ணணும்னு நினைக்கட்டும் நினைக்கணும். நம்ம வந்து நம்ம நல்லா இருக்கும்போதே அந்த பாடல்களை பாடுங்க, சரியா? சரி, இப்போ இந்த பாடல்கள் வந்து என்ன அர்த்தம்னு பார்க்கலாமா? இருமல். உங்களுக்கு இருமல்னா என்னன்னு தெரியும். உங்கள் முதல் வரி, நம்ம உயிரோடு இருக்கும்போதே நம்மளை கொல்றது அதுதான். இருமல் வந்துச்சுன்னா லொக்கு லொக்குன்னு ஒரு சில பேர்த்துக்கு நிற்கவே நிற்காது. இதில் இந்த ஆஸ்துமா, க்ஷயரோகம் அப்படிமோ, அந்த இப்போ புகை இருமல், இல்லை பாடி இருமல், இல்லை தூர் இருமல், இப்படின்லாம் பல வகைகள் இருக்கான். அந்த தமிழ் இலக்கியங்களில் நிறைய எழுதியிருக்காங்க. புகை இருமல், பாடி இருமல், தூர் இருமல் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச வரட்டு இருமல்னு இருமிக்கிட்டே இருப்போம், சளி வராது. இப்போ அதுலேயே வந்து இதை பாருங்கள், இப்போ ஒரே வரியில் இருமல் அப்படிங்கிறதுலேயே வந்து ஒரு டிபி முதற்கொண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டார். ஸோ அந்த மாதிரி சளி சம்பந்தமாக, இருமல் சம்பந்தமாக, அது நம்ம அது கொ கொரோனாவாக கூட இருக்கட்டுமே, எல்லா விதமான நோய்களையும் சரி பண்ணியிருப்பா அப்படிங்கிறாரு இந்த முதல் இது. அடுத்து முயலகன்னு பாருங்களேன். முயலகன்னா என்னென்னா, முயலகன் அப்படின்னா ஒரு தமிழ் வார்த்தை. இது வந்து கைகால் இழுக்கிறது. இதை வந்து முசவலிப்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது கைகால் இழுத்துக்கிட்டு இருக்குல்ல, இப்போ நம்ம காக்கா வலிப்புங்கிறோம்ல, அது காக்கா வலிப்புங்கிறத வந்து காக்காயை பார்த்து வர்றது கிடையாது. கை கால் வலிப்பு அப்படிங்கிறத சேர்த்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கால் கை வலிப்புங்கிறத காக்கா வலிப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அதை அப்படி அடிக்கிறது. அது ஒரு நரம்பு சம்பந்தமான நோய். அது வந்து நரம்பு சம்பந்தமான வந்த நோயையும் சரி பண்ணிடு. அப்போ அப்போ பாருங்கள், இது சம்பந்தமாக நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்பந்தமான நோய்கள் எது வந்தாலும் சரி பண்ணிடு அப்படிங்கிறதுக்கும் அந்த பாடல் தானே. இதை படிச்சுக்கலாம். இதில் நீங்கள் இந்த முயலகன் அப்படின்னு அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் இந்த ஒரு சில சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா, சிவன் சிவன் ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க, இல்லை வேறு எங்கேயாவது பார்த்துருப்பீங்க. சிவன் வந்து கீழே ஒரு குட்டியாக ஒரு பூதத்தை போட்டு மேலே ஏறி நின்றுக்கிட்டு இருப்பார். அது வந்து எதுக்குன்னா, ஒரு ஆணவம், திமிரில் திரு திருவம்ல திமிர் ஆணவம். அந்த ஆணவம் இருக்கிறதுனால தான் ஆணவம், கண்மம், மாயை, இது மூணும் மும்மலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு மிகச் பெரிய டாபிக்ங்க. நம்ம இன்னொரு நாளைக்கு இன்னொரு பதிவில் பெருசாக பேசுவோம். அது அது சைவ சித்தாந்தத்தில் வந்து மிகப்பெரிய தத்துவம். அது சும்மா ஒரு லைனில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக. அவர் அந்த சிவன் கீழே போட்டு மிதிச்சிட்டு இருக்கார்ல, அதான் முயலகன். அப்போ பட் நம்ம அந்த பாடலை விட்டுருவோம். அந்த முயலகன் முயலகன்னா என்னான்னுங்கிறதுக்கு உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த கதையை இப்போ சொன்னேன். இப்போ முயலகன் அப்படின்னா வந்து கைகால் இழுப்பு நோய் வந்து இது இதுவும் இதுதான், சரியா? அது மாதிரி சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவன் அப்படின்னு நம்ம இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். அப்போ அதுவும் முருகன் தான் வச்சுக்கோங்களேன். அப்போ முருகன் வந்து இந்த முயலகன்கிற நோய், அதாவது கைகால் நரம்பு சம்பந்தமான எந்த விதமான பார்க்கின்சன் முதற்கொண்டு கை கால் நடுங்கிறது, வயசான காலத்தில் வந்து கை கால் நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் ஆடுறது, அது மாதிரி எல்லா விதத்தையும் சரி பண்ணுன்னு முருகன்கிட்ட பாடுறதுக்கும் இந்த பாடல் தான். அடுத்து வந்து பாருங்கள் வாதம். வாதம்னா உங்களுக்கே தெரியும். வாதத்தில் வந்து இன்றைக்கி தேதிக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு விதமான வாதங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. இன்றைக்கி தேதிக்கு அவ்வளவு வாதங்கள் இருக்குது. இங்கே ஆங்கிலத்தில் வந்து இதை வந்து ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. Rheumatic arthritis, rheumatic arthritis, reactive arthritis, அந்த மாதிரி என்ன விதமாக கவுட்டு, அந்த மாதிரி எவ்வளோ எவ்வளவோ சொல்லுவாங்க. அந்த வாதத்தில் தமிழில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்டவாதம், பச்சைவாதம், பாரிசவாதம். கை பாரிசவாதம்னா ஒரு கை ஒரு கால் வந்து விளங்காமல் போகிறது, அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த ஒரு வாதம். இதில் தமிழில் வந்து ஒரு விளையாடுற விளையாடுற விளையாட்டு விளையாண்டுருக்கிற அருணகிரிநாதர் நோயை பற்றி சொல்லும் போதே வாதம் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு மேட்ரு இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா, நான் சாமியவே கும்பிட மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்காங்க பார்த்தீங்களா, சாமியே இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு கொட்டு வச்சுருக்காரு. அது ஒரு வாதம் தான். அந்த வாதத்தையும் வந்து போக்கடிச்சிரு. நான் சாமியை கும்பிட மாட்டேன்னு எனக்கு ஒரு எண்ணம் எங்கேயாவது இருந்தால் கூட அதையும் போக்கடிச்சிருங்கிறார். வாதம், அதுதான் அருணகிரிநாதர் வார்த்தையில் விளையாடுறது. அடுத்து பாருங்கள் எரிகுணம். எரிகுணம்னா வெப்பு நோய் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எரி எரிச்சலாக இருக்கிறது, அதாவது கை கால் எரிச்சல், கண்ணில் எரிச்சல், கண் நோய், காதில் எரிச்சல், இல்லை நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நெஞ்சில் எரிச்சல், அந்த மாதிரி வெப்பு, ஹீட்டு அப்படிங்கிறதான் வெப்பு. இந்த வெப்பு சம்மந்தமான ஹீட்டு சம்மந்தமாக எனக்கு எங்கெல்லாம் அரிச்சல் வருதோ, வெளியவோ உள்ளேயோ எங்கெங்கெல்லாம் எரிச்சல், அதை அதெல்லாம் நமைச்சல் அதெல்லாம் வருதோ அதெல்லாத்தையும் சரி பண்ணிடு, எரிகுணத்தை சரி பண்ணிடு அப்படின்னு. அப்படி நாசி விடம் அப்படி பார்த்தீங்களா, விஷம்னா விடம் அப்படின்னா விஷம். அப்போ நாசியில் விடம் அப்படின்னா விஷம் எப்படி வரும்? அதாவது சளியை தான் சொல்கிறாரு அவர். அதாவது நாசியில் வர பீனசம், அந்த மாதிரி வந்து சளிகள் இதெல்லாம் சரி பண்ணிடு. நீ சக்கரை நோய் அப்படின்னு சொல்கிறோமே இன்னைக்கு, அதுதான் சக்கரை நோய் அப்படின்னா வந்து அடிக்கடி வந்து நம்மளை வந்து நீர் பிரியும், அதாவது அடிக்கடி ஒன்றுக்கு போவாங்க இல்லையா, பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க. இதுக்கு நம்மளால் தண்ணி குடிக்கிறோமோ குடிக்கலையே அது நிறையா வரும். சாப்பாடு செல்லாது, நேர நேரத்துக்கு சாப்பிடணும், இல்லைன்னா சுகர் ஏறி போயிடும், கண்ணு தலை சுற்றும், கண் தெரியாமல் போயிடும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது நீரிழிவில். அந்த நீரிழிவும் சரி பண்ணிடு. அப்புறம் விடாத தலைவலி, மைக்ரைன்னு சொல்லுவோம்ல, தலைவலி விட்டு விட்டு வலிக்கிறது, ஒத்த தலைவலி, விடாத வலிக்கிறது, அந்த விதமான எல்லா தலைவலியும் சரி பண்ணிடு. அப்புறம் பாருங்கள் எழுக்களமாலை அப்படின்னா கழுத்து சுற்றி கழுத்து சுற்றி ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கெல்லாம் கலலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, களமாலையை தான் கலலைன்னு சொல்கிறாங்க, இல்லை கண்டமாலைன்னு சொல்லுவாங்க. அதை வீங்கி அப்படியே ஒரு அது மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு இங்கே வந்திருக்கும். இப்போ நீங்கள் இதை வந்து நீங்கள் தைராய்டு முதற்கொண்டு எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, புரியுதா? அதாவது இங்கே நம்ம கழுத்தில் வர்ற கேன்சர் மாதிரி வர்றது, இல்லை தைராய்டு வர்றது, இல்லை கழுத்தை சுற்றி ஒரு கண்டமாலை வர்றது, கழுத்து வீங்கி இருக்குது, இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் வந்து எழுக்களமாலையும் சரி பண்ணிடு. பெருவயிறு அடுத்து இது பாருங்கள், பெருவயிறுங்கிறதா தான் வந்து மகோதரம் அப்படிங்கிறாங்க. மகோதரம் அப்படின்னா இதில் முக்கியமான விஷயம், மகோதரம் அப்படிங்கிற இந்த இந்த பதிவை அப்படியே வந்து விடாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. இதுக்கு பதில ஒரு சித்த வைத்திய வைத்திய ஒரு பழைய கால சோடி வந்து நான் ஒன்று படித்தேங்க. அதில் ஒரு முக்கியமான குறிப்பு ஒன்று படித்தேன். அதை உங்களுக்கு நான் வந்து இப்போ இந்த பதிவிலேயே ஷேர் பண்ணுறேன். நான் அமெரிக்காவில் வந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு சாதாரண பொருட்கள் கூட எனக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நீங்கள்லாம் வந்து புண்ணியவான்கள், ஆன்மீக பூமி இந்தியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். இந்த மகா உதரம் அப்படிங்கிறதுக்கு மகோதரம்ங்கிறதுக்கு வந்து நான் ஒரு மருந்து பார்த்தேன். அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு. அதை நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். முருகன் அருளால் நீங்கள் நல்லபடி ஆயிட்டீங்கன்னு எனக்கும் சொல்லுங்கள். நான் இந்தியா வரும்போது அதை வாங்கி நானும் செஞ்சு பார்க்குறேன். சரியா? நான் மருத்துவர் கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்ச அறிவை வந்து பல பேர்த்துக்கு வந்து பரப்புறது தானே வந்து நம்ம சமுதாயத்தில் ஒரு மனிதனாக பிறந்ததுக்கு ஒரு கடமை இல்லையா? ஒளிச்சு ஒளிச்சு வச்சு என்ன பண்ண போகிறோம்? நான் படித்ததை உங்களுக்கு சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா முருகன் வந்து வழி விட்டார்னு நினச்சி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். சரியா? இப்போ இந்த மகா உதரம் மகோதரம் அப்படிங்கிறத வந்து இந்த பானை மாதிரி வயிறு பெருத்தனை செய்யுது. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு இந்த சித்த மருத்துவ குறிப்புகளெல்லாம் படித்தோம்னா எனக்கு என்னமோ இன்னைக்கு நம்ம வந்து அந்த ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்கிறோம்ல, கல்லீரலும் மண்ணீரலும் சரியாக வேலை செய்யாதனால இது வருதுங்கிறாங்க. அதாவது என்னென்னா, நம்ம புளிப்பு சம்பந்தமான உணவுகளவே ரொம்ப ஜாஸ்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா இது வருமா? அப்படி இல்லைன்னா வந்து இந்த நோய் வந்தவங்க வந்து புளிப்பாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களாம், புளிப்பு பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதாம். இப்போ நீங்கள் அப்படி யோசிச்சு பாருங்களேன், குழந்தைங்க வயிற்றுல இருக்கும்போது கூட அம்மாக்கள் கூட கர்ப்பிணி பெண்கள் கூட புளிப்பு தான் ஜாஸ்தி சாப்பிடுவாங்க. அப்பவும் அவங்களுக்கு வயிறு பெருசாக இருக்கும் பாருங்கள். அது மாதிரி சும்மா வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். அது மாதிரி வந்து பெருவயிறு படைத்தவர்கள் தொப்பை மாதிரி பெருசாக போட்டுக்கிட்டு என்ன பண்ணாலும் தொப்பை குறையாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம கல்லீரலும் மண்ணீரலும் சரியாக வேலை செய்யலைன்னு அர்த்தமாக. இதனால ஃபேட்டி ஃபேட்டி லீவர் அதெல்லாம் வந்து இது ரெண்டையும் வேலை செய்ய விடாமல் பண்ணி நம்ம வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட மாடு வந்து இழைச்சிருச்சு ஆனால் கொம்பு இலைக்கலைங்கிற மாதிரி உடம்பே இழைச்சாலும் வயிறு மட்டும் குறையாமல் இருக்குமா. அந்த கொழுப்புங்கிறத தவிர்த்து ஃபேட்டி லிவர் இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வர்றதைத்தான் மகோதரம்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. மகா உதரம் அப்படின்னு சம சம்பந்தமான நோய். இதை சரி பண்ணுறதுக்கு தான் நான் அந்த மருந்தை கொஞ்ச நேரம் கழித்து சொல்கிறேன்னு சொன்னேன். அது செஞ்சு பாருங்கள். அப்புறம் ஈழை, ஈழையம்னா வந்து சுவாசத்தில் வந்து நம்ம சளி பிடிச்சி கிசு புசு கிசு புசுன்னு இழைச்சிக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் சளி, கொலை, நெஞ்சு சளி, என்ன பண்ணாலும் போகாமல் ஆஸ்துமா அந்த மாதிரிலாம் வர்றது. எரி குலை அப்படின்னா கொலை எரிச்சல், ஈரக்குலையே எரிஞ்சு போச்சுங்கிறமே அது மாதிரி வந்து எரிஞ்சு உள்ளே வந்து ரொம்ப எரிக்கிறது. சூளை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷம் விஷத்தை சாப்பிட்டோம்னா எப்படி வந்து வாந்தி வகுத்தால போய் கொட்டால போட்டு பிரட்டிக்கிட்டு வலிக்குது அந்த மாதிரிங்க. இன்றைக்கி தேதிக்கு நீங்கள் வந்து ஒரு சூளை நோய்ங்கிறத வந்து அதை அப்படியே நம்ம எடுத்துக்க முடியாது. இருந்தாலும் ஒரு அப்பண்டிசைட்டிஸ் வந்ததுன்னா வயிறு எப்படி வலிக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. புரட்டி புரட்டி போட்டு வலிக்கிறது சூளை நோய். அடுத்து பெருவலி. பெருவலி பெருவலி அப்படிங்கிறது வந்து பெருநோய். பெருநோயினா இருக்கிறதுலே பெரிய நோய் வந்து தொழுநோய் தாங்க. தொழுநோய்னா லெப்ரஸி, அதாவது கை காலெல்லாம் அழுகி போய்.
குஷ்டரோகிகள்னு சொல்லுவோமே அது மாதிரி. இது எல்லா நோய்களுக்கும் இது அரசனுங்கிறதுனால தான் இது எல்லாத்தையும் வந்து மற்ற நோய்களெல்லாம் இதை பார்த்து கும்பிடுமா. டேய் எங்களை விட நீ பெரிய ஆள்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோ மற்ற நோய்களெல்லாம் இதை பார்த்து கும்பிடுமாமுங்க. அதனால தான் இதுக்கு பேர் வந்து தொழு நோய் அப்படின்னு பேர் வந்தது. பாருங்க, பார்த்தீங்களா, இந்த தமிழில் தாங்க எல்லாத்துக்கும் காரண பேர்கள் வந்து பயங்கரமாக வைப்பாங்க. அறிவாளிகளுங்க எல்லாம். இப்போ தொழு நோயின்னு சொல்கிறாங்க பாருங்கள். பத்து நோய்கள் இதை பார்த்து தொழுமா, அதனால் அதுக்கு பேர் தொழு நோய், இல்லைன்னா பெருநோய், இல்லை பெருவலின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதெல்லாம் பிறவிகள் தோறும் என்னை நலியானதுபடி, நான் உன்னை சாமி கும்பிட்றேன்னா உன்னை நான் கும்பிட்டதுனால இந்த நோய்கள் எதுவுமே எனக்கு வராத அளவுக்கு நீ என்னைய வச்சிரு முருகா, நீ தான் வந்து வைத்தியநாதன். அவன் உன்னுடைய சீடர்கள் தான் வந்து அகத்தியர், போகர், இவங்கெல்லாம். இவங்களே வந்து பழனியில் வந்து ஒரு நவபாசன சிலையை வச்சு வர்றவங்களுக்கு எந்த பிணியும் இருக்கக்கூடாது, உலகம் நல்லா இருக்கணும்னு உன்னுடைய சிஷ்ய கொடிகளே வச்சுட்டு போகும்போது முருகா உன்னையவே நாங்கள் டைரெக்டாக கும்பிட்றோம், நீ கொஞ்சம் பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த மாதிரி அசுரர்களெல்லாம் கொன்னவனே அவனே அவனை பற்றி மிக இதாக அப்படி பாராட்டிட்டு எங்களை எல்லாத்தையும் சரி பண்ணுன்னு சொல்லிட்டு இந்த பாட்டை பாடுறாங்க. இந்த பாட்டை எப்படி பாடணும்னு நீங்கள் சாதாரணமாக வாட்சு பாடினாலே போதுங்க. அதாவது ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நானே வந்து ஒரு பெரிய பாடகருக்கு கிடையாதுங்க. அதாவது இசைக்கும் நமக்கும் வந்து பழகாத தூரம் இருந்தாலும் முருகன் மேலே பாரத்தை போட்டுட்டு ஒன்றுமே தெரியாமல் இருந்தவர் ஒரு அருணகிரிநாதருக்கு வந்து நாக்கில் ஓம்னு எழுதி டே பாடுறா என்னை பற்றி பாடலை அப்படின்னு சொல்லிட்டு போனவர் முருகன். என்னப்பா பாடுறது அப்படிங்கும்போது பாடுற என்ன முத்தை திருன்னு பாருப்பா அப்படின்னு ஃபஸ்ட்டு லைனை எடுத்து கொடுத்ததே முருகன். அப்படி எல்லாத்தையும் அறிவாளி ஆக்கிற முருகன் வந்து இந்த மாதிரி முட்டாளாக இருக்கிற என்னையே வந்து ஒரு அறிவாளி ஆக்கிற மாட்டாரா ஒரு நப்பாசையில் என்னத்தையோ ஒரு பாட்டை அவங்க என்ன ராகத்தில் சொன்னதும் எனக்கு வந்த வாய் போன போக்கில் நான் பாடுறேன். அது த தயவு செஞ்சு கர்நாடக சங்கீதம் கற்றுக்கிட்டவங்கெல்லாம் மன்னிச்சுக்கோங்க. தமிழ் பண்ணில் வந்து சிறப்பாக பாடல் ப பாடுறவங்கெல்லாம் மன்னிச்சுக்கோங்க. இது வந்து என்னைய மாதிரி பாட தெரியாதவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு இப்படிலாம் பாடலாம்னு சொல்கிறதுக்காக நான் பாடுறேன், மன்னிச்சுக்கோங்க.
இருமலு ரோக முயலகன் வாத மெரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிரீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முள நோய்கள் பிறவிகள் தோறுமெனை நலியாத படியுண தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வருமொரு கால வயிரவராட வடிசூடொர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரை முகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவி நடுநிழல் வீறு தனிமலை மேவு பெருமாளே. நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படியுனதாள்கள் அருள்வாயே.
இதுதாங்க அந்த பாடல். ஓப்பா உன்னை விட நாங்கள் ரொம்ப நல்லா பாடுவோம்னு சொல்கிறீங்களா? சந்தோஷமாக பாடுங்க. அதுக்காக தான் அந்த பதிவு. பாடுங்க. நான் முதல்ல சொன்னது மாதிரி அந்த பெருவயிறு நோய் அதுக்காக என்ன பண்ணணும்னு நான் படித்ததை வந்து இங்கே பகிர்றேன். அதை நீங்கள் அகத்திக்கீரை தான் அதுக்கு ரொம்ப தேவையானது. அதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சரியாயிடுச்சு அப்படின்னா வந்து எல்லாத்துக்கும் பகிருங்க. கீழே கமெண்ட்ஸில் போடுங்க ட்ரை பண்ணிங்களா இல்லையான்னு. ஓகே, நல்லதே நினைப்போம், நல்லதே பகிர்வோம். வாழ்க வளமுடன். முருகன் அருள் முன்னிருக்கட்டும். நன்றி. மீண்டும் பார்க்கலாம்.